ஹாய், எங்கள் வீட்டு தோட்டத்தை காமிக்கிறேன். ரோஜா செடி நல்லா வெட்டி விட்டதும் இப்போ மொக்கு வச்சு பூ பூத்துனுக்குது. செம்பருத்தி செடி குச்சி வச்சு நல்லா துளுத்துனுக்குது. பூ ஒன்று ஒன்று விடுது. புதினா தொட்டில் நட்டு வச்சது துளுத்துனுங்குது. மிளகா, பச்சை மிளகா, கருவேப்பிலை செடி, பன்னீர் புருட்டு, பசலிக்கீரை, கருவேப்பிலை செடி. முருங்கை மரம் மரத்தை வெட்டிட்டு துளுத்து வீட்டுக்கு மேலே நிற்கிது. குச்சிக்கிழங்கு செடி, முருங்கைக்காய் பிஞ்சு விட்டுனுக்குது ஒன்று ஒன்று. பொன்னாங்கண்ணி கீரை, இதுவும் பொன்னாங்கண்ணி கீரை. இது சுகரை குறைக்கக்கூடிய தழை. இந்த தலையை காலையில் ரெண்டு தழை பிச்சு சாப்பிடுவாங்க. கல்வாழை, சந்தனப்பூ எல்லாம் மொக்கு அரும்பு விட்டுனுக்குது. எல்லாம் சோளப்பயிர், ஒரு ஒரு சோளம் ம முளைச்சினுக்குது. கற்பூரவள்ளி, கற்பூரவள்ளி, கொத்தாழை, பப்பாயா காய் விட்டுனுக்குது. பசிலிக்கீரை, மணத்தக்காளி கீரை, இன்னும் பசிலிக்கீரை எல்லாம் முளைச்சினுக்குது. மழைக்கு துளுத்துனுக்குது. வாழைக்கன்று நட்டோம், இப்போ தான் ரெண்டு ரெண்டு இலை வந்துக்குது. வாழை மரமே அறுத்து போச்சு. குச்சிக்கிழங்கு செடி, மரவள்ளி கிழங்கு. பாய் பாய். அலரி செடி, அலரி பூ. முருங்கை குச்சி வச்சோம், இதுவும் துளுத்துனுங்குது. பலாப்பழம் செடி இப்போ தான் நட்டு விட்டுக்குது, கொஞ்சம் வந்துக்குது. எலுமிச்சை செடி இது இப்போ தான் ஒரு ஏழு எட்டு பத்து காய்க்கு விட்டுக்குது. காய் விட்டுக்குது.
இது கொஞ்சம் சேர்ந்து வந்துக்குது, இன்னும் பெருசாகும் காய். மாங்காய் மரம், நெல்லிக்காய் மரம் இன்னும் காய் விடுறதுக்கு பிஞ்சு விடுது. எலுமிச்சங்காய் ஒரு ஏழு எட்டு காய் விட்டுக்குது. பன்னீர் ஃப்ரூட் செடி சின்னதாக இப்போ தான் நட்டு விட்டுக்கிறோம். இது ஒரு பேஷன் ஃப்ரூட்டு. எல்லாம் இப்போ தான் மழைக்கு கொஞ்சம் எல்லாம் துளுத்து எல்லாம் வருது. இதுதான் எங்கள் கார்டன். பாய் பாய். இதுதான் எங்கள் கார்டன். See you. கருந்துளசி அது நல்லா துளுத்துனுங்குது. இது ஒரு மல்லிப்பூ செடி. Bye bye. See you. Enjoy Krishna.